Example nine point four, let f of x equal to x plus one அப்படின்னு சொன்னோம்னா ஜீரோ விட கிரேட்டராக வர வேல்யூ தான் எக்ஸ் ப்ளஸ் ஒன் அப்படின்னு நம்ம ப்ரீவியஸ் இதுலேயே பார்த்தோம் இல்லைங்களா? எக்ஸ் மைனஸ் ஒன்னுனா எக்ஸை விட லெஸ் than zero அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. And verify the existence of the limit as x tends to zero அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ f of x equal to கொடுத்துருக்கிற அந்த இதை நம்ம கண்டிஷன்ஸை இங்கே எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ வந்து இது நம்ம சம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு கிராஃப் ரெப்ரசன்டேஷனில் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிதல் அழகாக புரியும். புரியுதுங்களா? இப்போ நம்ம இங்கே ஒரு எக்ஸ் ஆக்சிஸு, இங்கே எக்ஸ் டேஷு, இங்கே ஒய், கீழே வந்து ஒய் டேஷ் அப்படின்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு பிரிச்சுக்கிறோம். இங்கே one two three four five போட்டுக்கிறோம். இங்கே one two three four five, இங்கே minus one two three negative side இல்லைங்களா? இதில் ஒய்யில் பாசிட்டிவ் சைடு, இது ஒய்யில் நெகட்டிவ் சைடு அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு கிராஃப் லைன் போட்டுக்கிறோம். X axis, Y axis, X X dash, Y Y dash zero அப்படின்னு நம்ம போட்டுட்டு கொடுத்துருக்கிற பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்க, x plus one always x is greater than zero. அப்போ பாருங்கள், இங்கே வர வேல்யூ எல்லாமே என்ன இருக்குது, எக்ஸ் ஆக்சிஸ் ரைட் ஹேண்ட் சைடில் தான் வருது இல்லைங்களா? அவங்க கொடுத்துருக்கிற கண்டிஷன் அதான் கொடுத்துருக்காங்க. அந்த கொடுத்துருக்கிற கண்டிஷனுக்கு தகுந்த மாரி எக்ஸ் ப்ளஸ் ஒன், அப்போ கொடுத்துருக்கிற எக்ஸ் வந்து என்னவா வருது நம்மளுக்கு இங்கே பொறுத்த வரைக்கும் எக்ஸ் ப்ளஸ் ஒன்னுனா ஜீரோ ப்ளஸ் ஒன் ஒன் இல்லைங்களா? அப்போ ஒன்றுன்னு சொல்லும்போது என்னது, எக்ஸ் ஆக்சிஸில் ஜீரோ, ஒய் ஆக்சிஸில் ஒன்று, அது இந்த இடம். அதேமாரி அடுத்தது பாருங்கள், எக்ஸ் ப்ளஸ் ஒன், அப்போ எக்ஸுக்கு பதில் அங்கே என்ன இருக்குது, ஒன் இருக்குது. ஒன் ப்ளஸ் ஒன் என்னது, டூ. அப்போ ஒய் ஆக்சிஸில் நம்மளுக்கு என்ன வருது, டூ வருது. இதேமாரியே இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒன், அப்போ எக்ஸுக்கு பதில் இந்த இடத்துல டூ இருக்குது. டூ ப்ளஸ் ஒன் என்ன கிடைக்கும், த்ரீ. அப்போ டூவில் நம்மளுக்கு த்ரீ கிடைக்குது. அதேமாரி நம்ம அடுத்தது த்ரீ எடுக்கிறோம். த்ரீ எடுக்கும்போது x plus one, three plus one and four கிடைக்கும். அப்போ எக்ஸ் ஆக்சிஸில் த்ரீ, ஒய் ஆக்சிஸில் நம்மளுக்கு என்னது ஃபோர் அப்படின்னும் போது இந்த இடத்துல அப்படியே f of x equal to x plus one அந்த லீனியர் அப்படியே அந்த அப்படியே அந்த கிராஃப் அப்படியே போயிட்டே போகும். இதையே நம்ம x minus one equal to x is less than zero, less than zero அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு எங்கே வரும், ஆல்வேஸ் நெகட்டிவ் சைடில் தான் வரும். அதுதான் நம்மளுக்கு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், எக்ஸ் மைனஸ் ஒன், எக்ஸுக்கு பதில் ஜீரோ போடுங்க, புரியுதுங்களா? ஜீரோ மைனஸ் ஒன், இப்போ மைனஸ் ஒன், எக்ஸ் எக்ஸுக்கு பதில் ஜீரோ, ஒய்க்கு பதில் மைனஸ் ஒன் கிடைக்குது. அப்போது ஜீரோவில் மைனஸ் ஒன் இந்த இடம் இல்லைங்களா? அடுத்தது இங்கே கொடுத்துருக்கிறது ரெண்டாவது கொடுத்துருக்காங்க மைனஸ் ஒன், எக்ஸுக்கு பதில் நம்ம மைனஸ் ஒன் கொடுக்கும்போது ஒய்யில் டூ வருது பாருங்கள். X minus one minus one, இதில் மைனஸ் ஒன், அப்போது என்னது மைனஸ் டூ, அதுதான் இங்கே மைனஸ் டூ, எக்ஸ் ஒனில் மைனஸ் டூ. அடுத்தது நம்ம தேர்டில் பார்க்கும்போது எக்ஸ் டூக்கு என்ன செய்கிறோம், டூ கொடுக்குறோம், அதோட மைனஸ் ஒன், அப்போ மைனஸ் மைனஸ் ப்ளஸ், அப்போ மைனஸ் த்ரீ, அப்போ எக்ஸ் ஆக்சிஸில் மைனஸ் டூ, ஒய் ஆக்சிஸில் மைனஸ் த்ரீ இல்லைங்களா? அதேமாரியே அடுத்தது நம்ம பார்க்கும்போது இதில் என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் மைனஸ் ஒன், இல்லை இல்லை கண்டிஷனாக தானே கொடுத்துருக்காங்க லெஸர் வேல்யூ வரதுக்கு. அப்போ minus three minus one minus minus plus minus four அப்படின்னு நம்மளுக்கு வருது. அப்போ மைனஸ் ஃபோர் வரும்போது நம்மளுக்கு என்னது, எக்ஸ் ஆக்சிஸில் மைனஸ் ஃபோர், ஒய் ஆக்சிஸில் சாரி, இதில் எக்ஸ் ஆக்சஸில் மைனஸ் த்ரீ, ஒய் ஆக்சஸில் மைனஸ் ஃபோர். அப்போ இந்த மைனஸ் வேல்யூ வரதெல்லாம் இப்படி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் towards f of x equal to x minus one அப்படின்ற கண்டிஷனில் இந்த கிராஃப் ஒன்று வருது. புரியுது இல்லைங்களா? இப்போ இது ஆரிஜின்லேயே டச் ஆகலை. ஒன்று இந்த பக்கம் இப்படி போகுது லீனியரில், ஒன்று இந்த பக்கம் லீனியரில் எக்ஸ் மைனஸ் ஒன். அதாவது whether it is to be greater value, இது என்ன செஞ்சிருக்கு? லெஸர் வேல்யூ அப்படின்னு வருது. இப்போ நம்ம சம்முக்குள்ளே என்டர் பண்ணுறோம். இப்போ இது ஒரு புரிதல் உங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு இருந்த கிராஃப் பார்த்துருக்கோம். அடுத்தது limit x tends to zero negative, அதாவது f of x equal to limit x tend to zero negative x minus one அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லைங்களா? அப்போ எக்ஸுக்கு பதில் அந்த இடத்துல நம்ம என்ன செய்கிறோம்? ஜீரோன்ற வேல்யூவை நம்ம சப்ஸ்டியூஷன் பண்ணி பார்த்துக்கிறோம் இல்லைங்களா? இந்த எக்ஸுக்கு பதில் இந்த இடத்துல என்ன செய்கிறோம்? நம்ம ஜீரோ வேல்யூவை சப்ஸ்டியூஷன் பண்ணிக்கிறோம். அப்போ ஜீரோ போட்டோம்னா ஜீரோ மைனஸ் ஒன் என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? Minus one. அப்போ f of x equal to என்னது? மைனஸ் ஒன் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? இதையே இப்போது நெகட்டிவ் போட்டோம். அடுத்தது இப்படியே பாசிட்டிவ் போட்டோம்னா limit x tends to zero positive, அப்போ f of x is equal to limit x tends to zero positive, இது ரைட் ஹேண்ட் சைடில் வருது. அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன், அப்போ இந்த ஜீரோ வந்து நம்ம என்ன செய்கிறோம்? எக்ஸுக்கு பதிலாக அந்த இடத்துல நம்ம சப்ஸ்டியூஷன் பண்ணுறோம். அப்போ ஜீரோ ப்ளஸ் ஒன் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒன் கிடைக்கும். இப்போ f of x equal to one. நம்மளுடைய கண்டிஷன் லிமிட்ஸோட அந்த கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் என்னது? Limit x tend to zero negative f of x equal to limit x tend to zero positive f of x. அப்போ ரெண்டுமே என்னவாக இருந்தால் ஈக்குவலாக இருந்ததுன்னா நம்மளுக்கு என்ன ஆகும்? It can to be exist ஆகும். இங்கே வந்து f of x equal to minus one வருது. இங்கே f of x equal to என்ன வருது? ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்கும்போது ஒன் வருது, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கும்போது மைனஸ் ஒன் வருது. ஸோ அப்போ minus one does not equal to one இல்லைங்களா? Therefore the limit x tends to zero f of x does not exist அப்படின்ற அந்த நம்ம ஒரு கண்டிஷனுக்கு, அதாவது ஒரு முடிவுக்கு வரோம். புரியுது இல்லைங்களா? எப்பயுமே நம்மளுடைய கண்டிஷன் வந்து இந்த இதுதான், limit x tend to zero negative f of x is equal to limit x tend to zero என்னது? Positive F of X. இப்போ நெகட்டிவும் பாசிட்டிவும் நம்மளுக்கு ஈக்குவலாக இருக்கணும் ரெண்டுத்தையும். புரியுது இல்லைங்களா? அப்போது எல்ஹெச்எல்லும் ஆர்ஹெச்எல்லும் ஈக்குவலாக இருந்தால் அது எக்ஸிஸ்ட் ஆகும், இல்லைன்னா it's does not அப்படின்றத நம்ம அந்த புரிதலை கொண்டு வந்துட்டு என்ன செய்யணும்? புரியலன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி வீடியோ போட்டு பாருங்கள், செம்ம அழகாக புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா புரிய ஆரம்பிக்கும்.